கற்புன்னா என்னென்னா உண்மையாக கற்போடு இருக்க வேண்டும். கற்போடு இருக்கணும்னா உண்மையாக இருக்கணும் அப்படின்னு அர்த்தம். அதுதான் கற்பு. அப்படி பார்க்கும்போது பெண்களுக்கு ஏன் கற்பு, பெண்களுக்கு மட்டும் ஏன் கற்பிக்கப்பட்டது அப்படின்னா யாருக்கு நீ உண்மையாக இருக்கணும் அப்படின்னா ஆண்களுக்கு நீ உண்மையாக இருக்கணும். ஆண்கள்னால் யார்? இந்த இயந்திர அறிவியல் உலகில் ஆண்கள்னால் யார்? அல்லது இந்த உலோக இயந்திர அறிவியல் உலகம் அப்படிங்கிறத காட்டிலும் உலோக அறிவியல் உலகம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா வந்து இப்போ தான் இயந்திரங்கள் வந்தது. இதுக்கு முன்னாடியே இயந்திரங்கள் இருக்குது. தானியங்கி இயந்திரங்கள் தான் இப்போ வந்து தானாக இயங்குகிற இயந்திரங்கள், கையை வச்சு இயக்கப்படுகிற இயந்திரங்கள் இதற்கு முன்னாடி இருந்தது. அந்த மாதிரி இப்போ இந்த இயந்திர அறிவியல் உலகில் வந்து யார் பெரியவங்கன்னா பெரிய ஆண்கள் தான் பெரியவர்கள். அப்போ அவர்களுக்கு உண்மையாக இருக்க வேண்டும். யாருக்கு நாம் உண்மையாக இருக்கணும் அப்படின்னா உண்மையாக இருப்பது என்பது தான் கற்பு. கற்போடு இருக்க வேண்டும் என்றால் உண்மையாக இருக்க வேண்டும் என்று பொருள். அப்படின்னா யாருக்கு நீ உண்மையாக இருக்கணும்? பெரியவங்களுக்கு உண்மையாக இருக்கணும். பெரியவங்களுக்கு சிறியவர்கள் உண்மையாக இருக்க வேண்டும், விசுவாசமாக இருக்க வேண்டும். அதுதான் உண்மையாக இருக்கு. நன்றி உணர்ச்சியோடு இருக்க வேண்டும். அதுதான் உண்மையாக இருப்பது என்பதற்கு, கற்போடு இருப்பதற்கு இத்தனை விளக்கம் இருக்குது. விசுவாசமாக இருக்கணும், நன்றி உணர்ச்சியோடு இருக்கணும், உண்மையாக இருக்கணும். இதெல்லாம் கற்புக்கான விளக்கம். கற்போடு வாழ வேண்டும் என்பதற்கு, கற்புடன் வாழ வேண்டும் என்பதற்கு இதான் பொருள். அப்படின்னா யாருக்கு நீ கற்புடன், யாருக்கு நீ உண்மையாக இருக்கணும்? பெரியவர்களுக்கு. இந்த இயந்திர அறிவியல் உலகில் யார் பெரியவங்க? பெண்களை விட ஆண்கள் தான் பெரியவர்கள். இந்த இயந்திர அறிவியல் உலகம் ஆண்களின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது. ஆண்கள் தான் இதை நிர்வகிக்கிறார்கள், தலைமையை தாங்கி வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கும்போது அவர்களுக்கு பெண்கள் ஒரு கற்போடு இருக்க வேண்டும், உண்மையாக இருக்க வேண்டும், கற்பாக இருக்க வேண்டும், உண்மையாக இருக்க வேண்டும், கற்போடு இருக்க வேண்டும், உண்மை அப்படிங்கிற அதுதான் அதன் பொருளாக பார்க்கப்படுகிறது. இப்போ இயற்கையுடைய 2040 40க்கு அப்புறம் இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்து அதற்கு பிறகு இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை வந்துடும். இன்னொரு உலகம் வரப்போகுது. அங்கே வந்து யார் பெரியவர்கள்? பெண்கள் தான் பெரியவர்கள். பெண்களுடைய கட்டுப்பாட்டில் அந்த உலகம் வந்துடும். ஏன்னா அது எளிய உலகம். அதை வந்து ஆண்கள் நிர்வகிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அது பெண்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளேயும் பெண்களுடைய ஆதிக்கத்திலையும் பெண்கள் தான் பெரியவர்களாகவும் அங்கு வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். ஆண்கள் சிறியவர்களாக குழந்தைகளாக வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். குழந்தைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த ஆண்களை, சிறியவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த ஆண்களை பெண்களின் பார்வையில் குழந்தைகளாக தெரிகிற அந்த ஆண்களை பெண்கள் வழி நடத்துவார்கள். அப்போ அந்த பெண்களுக்கு பெரியவர்களாக இருக்கிற இந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் இனி வரப்போகிற 2040க்கு அப்புறம் வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் பெரியவர்களாக வாழப்போகிற அந்த பெண்களுக்கு ஆண்கள் நன்றி உணர்ச்சியோடு விசுவாசமாக இருக்க வேண்டும், உண்மையாக இருக்க வேண்டும், கற்போடு இருக்க வேண்டும். பெண்களுக்கு நம்பிக்கையானவர்கள். கற்புன்னா என்னது? இன்னொரு வார்த்தை நம்பிக்கை. கற்போடு வாழ வேண்டும். கற்பு என்பது பெண்களுக்கு ஏன் கற்பு? ஆண்களின் நம்பிக்கையை அவர்கள் பெற வேண்டும். ஆண்களுக்கு நம்பிக்கையாக இருக்க வேண்டும்.
அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த இயந்திர அறிவியல் உலகில் ஆண்கள் தான் பெரியவர்கள் அப்படின்னா பெரியவர்கள்னா யார்? அவர்களும் நம்பிக்கையானவர்கள் தான். பெரியவர்கள்னா யாருன்னா, இப்போ நம்பிக்கையாக அவங்க இல்லைன்னா அவங்கள யாரும் பெரிய மனுஷன் மதிக்க மாட்டாங்க, மரியாதை போயிடும். பெரியவர்கள் யார் அப்படின்னா பெரியவர்களாக இருப்பவர்கள் நம்பிக்கைக்குரியவர்கள். அவங்க சின்னவங்களுக்கு, தன்னை நம்பி இருக்கிற சின்னவங்களுக்கு அதில் அவங்க வழி நடத்துவார்களே தவிர நம்பிக்கை துரோகம் செய்ய மாட்டாங்க. ஆக ஆல்ரெடி வந்து பெரியவர்கள் வந்து அவர்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் அப்படிங்கிற அந்த இது வந்து ஏற்கனவே இருக்குது. அப்போ இந்த இயந்திர அறிவியல் உலகில் யார் நம்பிக்கைக்குரியவர்கள்னா பெரியவர்களாக இருக்கிற ஆண்கள் தான் நம்பிக்கைக்குரியவர்கள். அதனால் ஆண்களுக்கு பெண்கள் அப்போ நம்பிக்கை யாரை நம்பக்கூடாதுன்னா இந்த இயந்திர அறிவியல் உலகில் பெண்களை நம்பக்கூடாது. அப்போ பெண்கள் நம்பக்கூடாது. யார் நம்ப மாட்டாங்கன்னா பெரியவர்களாகிய ஆண்கள் வந்து பெண்களை நம்பக்கூடாது. ஆனால் பெண்களிடமிருந்து நம்பிக்கையை எதிர்பார்க்க வேண்டும். எப்போதும் நம்பிக்கையாக இருக்க அவர்கள் முயற்சித்து கொண்டே இருக்க வேண்டும். அவர்கள் கண்காணித்து கொண்டே இருக்க வேண்டும். பெண்கள் தான் கண்காணிக்கப்பட வேண்டியவர்கள் இந்த இயந்திர அறிவியல் உலகில். பெரியவர்கள் வந்து எப்போவுமே சின்னவங்களை கண்காணிச்சிட்டே இருப்பாங்க. அவங்களுடைய விசுவாசத்தை, அவருடைய எப்படி எதை கண்காணிப்பாங்கன்னா அவருடைய நன்றி உணர்ச்சியை, அவருடைய விசுவாசத்தை, அவருடைய உண்மைத்தன்மையை, அவருடைய நம்பிக்கையை கண்காணித்து கொண்டிருப்பார்கள். இப்போ வந்து இயற்கையோடு இணைந்த மனித 2040க்கு அப்புறம் வரதில் அங்கே வந்து பெண்கள் தான் பெரியவர்கள். அப்போ அவர்கள் தான் வந்து பெண்கள் தான் ஆண்களை கண்காணிப்பார்கள். பெண்களுக்கு தான், பெரியவர்களாகிய பெண்களுக்கு தான் அந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் 2040க்கு பிறகு வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அங்கே வந்து ஆண்கள் சிறியவர்கள், குழந்தைகள் பெண்களின் பார்வையில். அங்கே பெண்கள் நம்பிக்கைக்குரியவர்கள், பெரியவர்களாக இருக்கிற பெண்கள் நம்பிக்கைக்குரியவர்கள். அவர்களுக்கு ஆண்கள் வந்து நம்பிக்கைக்குரியவர்களாக இருக்க வேண்டும். குழந்தைகளாக இருக்கிற பெண்களிடமிருந்து நம்பிக்கையை அவர்கள் பெற வேண்டும். நம்பிக்கையை பெறுகிற நோக்கத்தோடு வாழ வேண்டும். நன்றி உணர்ச்சியோடு இருக்க வேண்டும். உண்மையாக இருக்க வேண்டும். நம்பிக்கையானவர்களாக ஆண்கள் வந்து பெண்களுக்கு இருக்கணும். அங்கே வந்து பெண்கள் தான் பெரியவர்கள். அப்போ யார் பெரியவங்களோ அவங்களுக்கு நம்பிக்கையானவர், அவர்களுக்கு கற்பாக இருக்க வேண்டும், கற்போடு இருக்க வேண்டும், அவர்களுக்காக கற்புடன் இருக்க வேண்டும். அதுதான் வந்து கற்பு என்பதற்கான விளக்கம். பெரியவர்கள் வந்து எப்போவுமே வந்து அவங்க வந்து நம்பிக்கைக்குரியவர்கள் தான். அதனால தான் அவங்க பெரியவர்கள். அதனால் ஏன்னா அவர்களை நம்பி தான் ஆகணும், வேறு வழி அவர்கள் தான் வழி நடத்துவாங்க. பெரியவர்கள்னால் யார்? எதனால் அவங்கள பெரியவர்னு சொல்கிறோம்? பெரியவர்களை தான் நம்ம கடவுள்னு சொல்லணும். யாரெல்லாம் நீங்கள் பெரியவர்கள்னு நினைக்கிறீங்களோ, பெரியவங்க நம்மளை விட பெரியவங்கன்னு யாரையெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்க கடவுளாகவும் நினைங்க. கடவுளுங்கிறது நம்பிக்கைக்குரியவர் தானே. நம்பிக்கைக்குரியவர்களை தான் நம்ம கடவுள்னு சொல்கிறோம். அப்போ பெரியவர்கள் ஏன் நம்பிக்கையாக, எப்போதுமே நம்பிக்கையானவர்களாக இருப்பதற்கு அதிக வாய்ப்புகள் ஏன் இருக்குது அப்படின்னா, அவங்களுக்கு நம்ம மரியாதை கொடுக்குறோம். நீங்கள் பெரியவங்க, நீங்கள் கடவுள், நாங்கள் உங்களை கடவுள் மாதிரி நம்புகிறேன், நீங்கள் தான் என்னை வழி நடத்தணும், நீங்கள் தான் எனக்கு நல்வழி காட்டணும், என்னை கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுருக்கணும், நான் தப்பு பண்ணால் என்னை தட்டி கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலே நாம் நம்பிக்கை வைக்கிறோம். அவங்க நம்மளை கட்டுப்படுத்தணும், நம்பிக்கை வைக்கிறோம். ஒரு கடவுள் அந்த நீ அந்த எப்போ நம்பிக்கை இழக்கிறாங்கன்னா, உங்கள் மேலே அவங்க வந்து உங்களை கட்டுப்படுத்தலை, உங்களுக்கு நல்லது நினைக்கல, உங்களை வழி நடத்தலை அப்படின்னா அவங்க பெரியவங்க அப்படிங்கிற அந்த மரியாதை இழந்துருவாங்க. அவங்க கடவுளாக இருக்க முடியாது, அவங்க பெரியவங்களாக இருக்க முடியாது. பெரியவங்க அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு மரியாதை.
அந்த மரியாதையை எல்லாருமே விரும்புவாங்க, அதை பாதுகாத்து வச்சுப்பாங்க. அதை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக தன்னை நம்பியவர்களுக்கு உண்மையாக அவர்கள் இருப்பார்கள். பெரியவர்களுடைய நம்பிக்கையில் என்றைக்கும் சந்தேகம் கிடையாது. பெரியவர்களுடைய நம்பிக்கையில் என்றைக்குமே பெரியவர்களாக யார் இருந்தாலும் சரி, இந்த இயந்திர அறிவியல் உலகில் ஆண்கள் தான் பெரியவர்கள் பெண்களை விட. அப்போ அவர்கள் மீது பெருசாக சந்தேகம் கிடையாது. அப்போ யார் கண்காணிக்கப்பட வேண்டியவர்கள்? பெண்கள் தான் இங்கு கண்காணிக்கப்பட வேண்டியவர்கள் இந்த இயந்திர அறிவியல் உலகில். இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் 2040க்கு அப்புறம் அங்கே வந்து ஆண்கள் கண்காணிக்கப்பட வேண்டியவர்கள். எதை கண்காணிப்பாங்க? பெரியவர்கள் வந்து சிறியவர்களிடம் எதை கண்காணிப்பார்கள்? உண்மையாக இருக்கிறார்களா, நம்பிக்கையாக இருக்கிறார்களா, விசுவாச உணர்ச்சியோடு இருக்கிறார்களா, நன்றி உணர்ச்சியோடு இருக்கிறார்களா என்பதை கண்காணிப்பார்கள். அதுதான் கற்பை கண்காணிப்பது. கற்பை, அவர்களுடைய கற்பினை கண்காணிக்க வேண்டும். அவர்கள் கற்புடன் வாழ்கிறார்களா என்பதை கண்காணிக்க வேண்டும். அதற்கு அதான் பொருள்.